உலக அயோக்கியர்களில் மகா அயோக்கியர்கள் தி.க ஆசாமிகள் என சொன்னால் நிச்சயம் அது அவதூறாகாது. மிகையாகாது. உண்மையாகத்தான் இருக்கும். எதனால் சொல்லுகிறோம் என இந்த காணொலியில் கூறுகிறோம். அதனை காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. பிப்ரவரி 1 24 நாள் விடுதலையில் இதுதான் மோடி தலைமையிலான ஒன்றிய BJP அரசின் சாதனை. உலக நாடுகளின் ஊழல் பட்டியலில் இந்தியா 93ஆம் இடம். என்கிற தலைப்பில் டிரான்ஸ்பரன்சி இன்டர் நேஷனல் அமைப்பு வெளியிட்டுள்ள ஊழல் குறியீடு பட்டியலில் இந்தியா 93வது இடத்தை பிடித்துள்ளது. ஆசிய மண்டலத்தில் சராசரியை விட இந்தியா குறைவான மதிப்பெண்ணை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்ற அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் ஊழல் குறியீடு பட்டியலை வெளியிடும். அதன்படி இந்தாண்டிற் கான பட்டியலை டிரான்ஸ்பரன்சி இன்டர் நேஷனல் அமைப்பு வெளியிட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டிற்கான இந்த பட்டியலில் மொத்தம் 180 நாடுகள் உள்ள நிலையில், அதில் இந்தியா 93வது இடத்தில் உள்ளது என்றொரு செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்த செய்தியை வாசித்ததும் தோன்றியது, தி.க ஆசாமிகள் இந்தியாவில் இவ்வளவு அநியாய ஊழல் நடக்கிறதே என்கிற அக்கறையில் இந்த கட்டுரையை எழுதியதாக எடுத்துக் கொள்ளலாமா. அந்த சிந்தனையும் அக்கறையுமெல்லாம் அறிவு நாணயமுள்ள பேர்வழிகளுக்கு தான் இருக்கும். ஆனால் பெரியார் புத்தியில் சிந்திக்கிற தி.க ஆசாமிகள் அத்தகைய அறிவு படைத்தவர்கள் அல்ல என்பதை அவர்கள் தந்த தலைப்பு சொல்லுமே. ஊழல் என்பது ஒரு கட்சிக்கு சொந்தமானது என்பது போல் எழுதுவது. ஒரு கட்சியின் ஆட்சிக்கு உரிமையாக்குவது போல் எழுதுவது கி வீரமணியின் பித்தலாட்ட குணத்தை தானே காட்டும். ஏனிதை கி. வீரமணியின் பித்தலாட்ட குணம் என குறிப்பிடுகிறோம் என்பதையும் பார்ப்போம். மேற்கண்ட விடுதலை தந்த செய்தியை வாசிப்பவர்கள் முதலில் என்ன செய்வார்கள். சென்ற காங்கிரஸ் ஆட்சியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் இருந்தது என பார்க்க விரும்புவார்களே. இதற்கு முன் இந்தியா ஊழலற்ற இந்தியாவாக இருந்து, இந்த பத்தாண்டுகளாக தான் ஊழலில் மோசமான இந்தியாவாக மாறிவிட்டதா என பார்க்க நினைப்பார்களே. அதாவது உண்மை என்ன என அறிய விரும்புகிறோமே ஒழிய, தி.க ஆசாமிகளைப் போல் ஒரு தரப்பினர் ஊழலை மறைக்க அல்லது இன்னொரு தரப்பினர் ஊழலை மட்டும் வெளிச்சம் போட்டு காட்ட நினைக்கவில்லை.
ஒரு வேளை கி.வீரமணி முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஊழலில் இந்தியாவுககு எத்தனாவது இடம் என பார்த்திருந்தால், ஈனமான வீரமணி இந்த செய்தியை வெளியிடாமலே கூட இருந்திருப்பார். ஆம், முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் 2011ஆம் ஆண்டு 95ஆம் இடத்திலும், 2012, 2013ஆம் ஆண்டு 94ஆம் இடத்திலும் பாரதம் இருந்துள்ளது. ஆசிரியரான கி.வீரமணி இம்மாதிரியான ஒரு செய்தியை தங்கள் பத்திரிகையில் பிரசுரிக்க முடிவு செய்தால், பா.ஜ.க ஆட்சியிலில்லாத காலத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் இருந்தது என தேடி பார்த்திருக்க வேண்டும். அவ்வாறாக தேடி பார்க்கிற அறிவு நாணயமிக்க ஆசிரியராக கி. வீரமணி இருந்து, அதே அறிவு நாணயத்துடன் இந்த செய்தியை வெளியிட நினைத்திருந்தாரேயானால், முந்தைய ஆட்சிக்கு இந்த ஆட்சி தேவலை என்கிற ரீதியில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். முந்தைய காங் ஆட்சியில்தானே 2G ஊழல் என ஆ. ராசாவால் தமிழகமே முழு இந்தியா கைகொட்டி சிரிக்க காரணமானது. அதனாலேயே அன்றைக்கு ஊழல் பட்டியலில் இந்தியா 94, 95ஆம் இடத்தில் இருந்துள்ளது என்பது திண்ணம். அந்த நேரத்தில் மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் சாதனை என்றா தலைப்பிட்டீர்கள். இல்லையே. அன்றைக்கு இந்த செய்தியையே வெளியிட்டிருக்க மாட்டீர்களே கூட்டணியில் கூட்டாளி தி.மு.க இருந்ததால். எந்த விஷயம் பற்றி பேசினாலும் ஒப்பிட்டு பேசுவது தி.க ஆசாமிகளின் வழக்கமாக உள்ளபோது, இந்த விஷயத்தையும் முந்தைய காங்கிரஸ் ஆட்சியோடு ஒப்பிட்டு பேசி இருக்க வேண்டியதுதானே. ஒரு வேளை முந்தைய காங்கிரஸ் 75, 80வது இடத்திலிருந்து, இப்போது 93ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருந்தால், அப்போது ஒப்பிட்டு பேசி இருப்பானே. ஆக, தி.க ஆசாமிகள் ஊழல் குறித்தெல்லாம் எந்த கவலையுமில்லை. தனக்கு பிடிக்காத கட்சியை பழிக்க இது ஒரு வாய்ப்பு. அவ்வளவே. சரி, கி. வீரமணி தான் முந்தைய காலக்கட்டங்களை பற்றி கவனியாது இந்த செய்தியை வெளியிட்டாரா அல்லது தெரிந்தும் கூட வெளியிட்டாரா. தெரிந்தும் கூட வெளியிட்டிருக்கலாம். காரணம். நம் பத்திரிகையை எல்லாம் எவன் ஊன்றி படித்து கேள்வி கேட்கப் போகிறான் என்கிற அலட்சியமும், பத்திரிகையை வாசிக்கிற அனைத்து பயல்களுமே சொந்தப்புத்தி வேண்டாம், ஈ.வெ. ராமசாமி புத்தி போதும் என கூறக்கூடிய கூமுட்டைகள் தானே என்பதால், செய்தி மோசடிகளை துணிச்சலாக வெளியிடக்கூடியவர்களின் செயல் தானே இது. இதுதான் மோடி தலைமையிலான ஒன்றிய BJP அரசின் சாதனை. என தலைப்பிட்டு செய்தி போட்ட விடுதலை பத்திரிகை ஆசாமிகள், இன்று வரை ஊழல் வழக்கில் உள்ளே இருக்கிற செந்தில் பாலாஜி குறித்த செய்தியையே பிரசுரிக்கவில்லை. பொன்முடி குறித்த செய்தியையும் பிரசுரிக்கவில்லை. அவர்கள் போன்ற ஆட்களாலும் தானே இந்தியாவுக்கு ஊழலில் இத்தனாவது இடம்.
திமுக ஊழல் மந்திரிமார்கள் குறித்த செய்தியையே வெளியிடாதவனாக இருந்து கொண்டு, இந்தியா ஊழலில் 93வது இடத்தில் உள்ளது என ஒப்பாரி வைத்தால், அதனால் என்ன பலன். ராஜீவ்காந்தி ஆட்சி அதிகாரத்தை இழந்ததே போபர்ஸ் பீரங்கி ஊழலின் காரணமாக தானே. எதற்கெடுத்தாலும் வி.பி சிங் புகழ் பாடும் கி. வீரமணி, போபர்ஸ் பீரங்கி ஊழல்வாதி ராஜீவ்காந்தியை அகற்ற முழுக்காரணமாக இருந்த வி. பி சிங்கை பற்றி, ஊழல் விஷயத்திற்காக பாராட்ட வேண்டாமா. ஊழலை விமர்சிக்கவும் கட்சி பார்க்கிற கி. வீரமணி, மந்திரி செந்தில் பாலாஜி விடுதலைக்கு ஆயுள் சந்தா தந்த ஒரே காரணத்திற்காக அவரைப் பற்றிய செய்திகளையே வெளியிடாமல் தவிர்ப்பது எப்படியுள்ளது என்றால், பணம் பெற்று கொண்டு வேலை வாங்கி தருகிறேன் என ஏமாற்றும் மோசடிக்காரனுக்கு நிகரான குணக்கேடானவன் செயல் போல்தானே. சரி, இவ்வளவு கேவலமான அறிவுடன் கி. வீரமணி இவ்வளவு பாடாவதி அறிவுக்காரனாக இருப்பதற்கு என்ன காரணம். சொந்தப்புத்தி வேண்டாம். ஈ. வே. ராமசாமி புத்தி போதும் என சொல்கிறவர்களின் பித்தலாட்டத்தன்மைக்கும் ஈ. வே. ராமசாமிதானே காரணமாக இருப்பார். எல்லா புகழும் இறைவனுக்கே என்பது ஆன்மீகவாதிகளின் சிந்தனையென்றால், தி.க வினரைப் பொறுத்தவரை, எல்லா புகழும் ஈ. வே. ராமசாமிக்கு என்பதாக தானே உள்ளது. ஈ. வே. ராமசாமியின் அருள்வாக்கு இது. இப்போது பகுத்தறிவாளர்கள் ஆட்சியில் இருக்கின்றனர். தி. மு. க. அவர்கள் மேல் பல குறைகளைச் சொன்னாலும் அவர்கள் இலஞ்சம் வாங்கினாலும் எனக்கு கவலை இல்லை. வாழ்க்கையில் திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி. அவர்கள் மக்களை அறிவாளிகளாக்க பாடுபட்டால் போதும். விடுதலை, ஆகஸ்ட் 27 1967. எவ்வளவு மானக்கேடானத்தன்மை உள்ளது ஈ. வே. ராமசாமியின் பேச்சில் என பாருங்கள். ஊழல்வாதிகளான செந்தில் பாலாஜியும், பொன்முடியுமா மக்களை எப்படி அறிவாளிகளாக்குவார்கள். இவ்வளவு கேவலமான அறிவை கற்றுக் கொடுத்த ஈ. வே. ராமசாமி வழி வந்த ஆசாமிகள், ஊழலைப் பற்றி பேசுகிறார்கள் என்றால், அதில் சமூக அக்கறை இருக்காது. நிச்சயம் எதிரிகளை விமர்சிக்க கிடைத்த ஒரு வாய்ப்பு. அவ்வளவே. திமுக நண்பனான பிறகு, திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி என்ற ஈ. வே. ராமசாமி, அதே திமுக எதிரியாக இருந்தபோது என்ன கூறினார் என பார்ப்போம். புதிய மந்திரிகள் அனுபவமில்லாதவர்கள். அவசரப்படுவார்கள். எதையாவது சொல்லி மக்களை ஏய்க்க பார்ப்பவர்கள் என்பதை பதவிக்கு வந்த நான்கைந்து நாட்களுக்குள் காட்டிக்கொண்டார்கள். இந்த மந்திரிகள் வந்தவுடன் அதிகாரத்தில் பெரும்பான்மையாக இருக்கும் வகுப்பாருக்கு லஞ்சம் வாங்குவதில் பெரும் துணிவு வந்துவிடும். இதற்கு தள்ள முடியாத சிபாரிசுகள் வரும். இப்படி பல ஏற்படலாம். இதற்கெல்லாம் மருந்து தாங்கள் நேர்மையாய் நடந்து கொள்கிறோம் என்று பெரும்பாலான மக்களுக்கு காட்டிக் கொள்வது தான்.
விடுதலை தலையங்கம் மார்ச் 10 1967. நேர்மையாக இரு என அறிவுறுத்திய ஆறு மாசத்திற்குள் தான் ஈ.வெ. ராமசாமி, திருட்டு பணம் சம்பாதிப்பதில் தனி ருசி என எப்படி பல்டி அடித்திருக்கிறார். விளையாட்டில் ஒருவன் நன்றாக பல்டி அடித்தால் பெருமை. நாணயத்தில் ஒழுக்கத்தில் ஒருவன் நன்றாக பல்டி அடிக்கிறான் என சொன்னால் அது மகாகேவலமான அறிவுக்கேடு. பெருமைக்கு வழிவகுக்காது. உழைத்து பணம் சேர்ப்பவனும் திருடி பணம் சேர்ப்பவனும் ஒன்றாக முடியுமா. அந்த அறிவுக்கேட்டை ஈ.வெ. ராமசாமி கனகச்சிதமாக செய்திருக்கிறார். தி.மு.க.வுக்காக இத்தகைய இரட்டை நிலை எடுத்தார் ஈ.வெ. ராமசாமி என்றால் அவரடிமைகள் இன்றைக்கு ஊழல் விஷயத்தில் காங்கிரஸ் என்றால் ஒரு நிலை பாஜக என்றால் ஒரு நிலை எடுக்கிற மானக் கேடானவர்களாக இருக்கிறார்கள் என்பது தான் உண்மை. ஆம் எல்லா புகழும் ஈ.வெ. ராமசாமிக்கே.